மோடியின் உத்தரவாதம் குறித்து நாடு முழுவதும் பேசப்படுகிறது என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் சுரு பகுதியில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்று உரையாற்றினார். கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் மோடி, ஒட்டுமொத்த ராஜஸ்தானும் மீண்டும் மோடி அரசு என முழக்கமிடுகிறது. இந்தியா எப்படி இவ்வளவு வேகமாக வளர்ச்சியடைகிறது என மொத்த உலகமும் ஆச்சரியமாக பார்க்கிறது. இந்திய மண் கொஞ்சம் வித்தியாசமானது என உலக நாடுகளுக்கு தெரியாது. நம்மால் என்ன முடிவெடுத்தாலும் அதனை சாதிக்க முடியும். கடந்த பத்து ஆண்டுகளில் நாடு மாற்றம் அடைவதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். பத்து வருடங்களுக்கு முன் நாட்டின் நிலை எவ்வளவு மோசமாக இருந்தது நினைவிருக்கிறதா? காங்கிரசின் பெரிய ஊழல்கள் மற்றும் கொள்ளையினால் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்து உலகளவில் இந்தியாவின் நற்பெயர் சரிந்தது. நாங்கள் நேர்மையாக வேலை செய்தோம். கோவிட் என்ற ஒரு பெரிய நெருக்கடி வந்தபோது இந்தியா அழிந்துவிடும் என நினைத்தனர். ஆனால் அந்த நெருக்கடியிலும் உலகின் ஐந்தாவது பொருளாதார நாடாக இந்தியாவை மாற்றினோம். இதுவரை நாங்கள் செய்த வளர்ச்சிப் பணிகள் எல்லாம் வெறும் ட்ரெய்லர் மட்டும்தான். பாஜக நிச்சயம் சொல்வதை செய்யும். மற்ற கட்சிகளைப் போல வெறும் தேர்தல் அறிக்கையை மட்டும் வெளியிட மாட்டோம். தீர்மான அறிக்கையாக வாக்குறுதி வழங்குவோம். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நாங்கள் அளித்த பெரும்பாலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. முத்தலாக் தடை சட்டம் இஸ்லாமிய சகோதரிகளுக்கு உதவியாக இருக்கிறது. மோடி உங்களை மட்டும் காப்பாற்றவில்லை, ஒவ்வொரு இஸ்லாமிய குடும்பத்தையும் மோடி பாதுகாத்துள்ளார். மோடியின் உத்தரவாதம் குறித்து நாடு முழுவதும் பேசப்படுகிறது. பல ஆண்டுகளாக செய்யப்படாத பணிகளை கடந்த பத்து ஆண்டுகளில் பாஜக அரசு செய்துள்ளது. நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என பல கனவுகள் எனக்கு உள்ளன. கடந்த தேர்தலின் போது பாஜக அளித்த பெரும்பாலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ராணுவத்தை அவமதிப்பது, நாட்டை பிளவுபடுத்துவதே காங்கிரசின் அடையாளம் என்று பிரதமர் மோடி குற்றம் சாட்டினார்.